இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அந்த அறிவிப்பை பார்த்தா உலகத்தில் இப்படியும் கேவலமான பேச்சுக்களை nethanyahu கேட்டுக்கிட்டு இருக்கிறானே என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஓல்மர்ட் இன்றைக்கு ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள், அதே போன்று தற்போது நடந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார். இவர்தான் எஹுட் ஓல்மர்ட், இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர். அப்ப இவர் மட்டும் ரொம்ப நல்லவரான்னு கேட்டிருந்தாங்க. இவனும் நம்பர் ஒன் நாசமா போனவன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் இப்ப நடக்கக்கூடிய விவகாரங்கள்ல யதார்த்த கள நிலவரத்தை அந்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதனால தான் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லவருங்கிறதுக்கெல்லாம் எடுத்து சொல்லல. இவனுடைய காலத்திலும் gaza மக்கள் மேல குண்டுகள் போடப்பட்டதுதான். அப்படி இருக்கும்போது இப்ப நடக்கிற விவகாரங்கள் ஒரு முன்னாள் பிரதமராகவும் நாட்டை பற்றிய நிலைமைகள் தெரிந்தவராகவும் அவர் சொல்றதுனால என்ன நிலைமைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகும் ஈரான் சரிந்து விடாது என்பதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் இஸ்ரேலிய மக்களும் அமெரிக்க மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கருத்தை ஆரம்பிக்கக்கூடிய எஹுட் ஓல்மர்ட் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஈரானுடைய அணு நிலைகள் மீது America குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், இல்லாமல் இல்லை, ஒரு சின்ன மாற்றம் ஒன்று வரத்தான் செய்யும் என்று சொல்லக்கூடிய ஓல்மர்ட் தொடர்ந்து சொல்றாரு, அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தின் அச்சுறுத்தலை தற்காலிகமாகத்தான் ஒத்திவைக்கும். இப்ப நீங்க குண்டு போட்டுக்கிறீங்க, இப்ப உடனே யுரேனியத்தை செறிவூட்டிக்கிட்டு இருக்க மாட்டான், அல்லது உடனே அணு ஆயுதத்தை செஞ்சிட மாட்டான். கொஞ்சம் ஒரு பத்து நாள் நூறு நாள் அந்த மாதிரி என்ன செய்வான்னா ஒத்தி வைத்து வைக்க கூடுமே தவிர, ஆனால் இது நிரந்தரமாக அதனுடைய விளைவுகள் பரந்த அளவில் இருக்க போகிறது. நிரந்தரமாக அவங்க பின்வாங்குவாங்களான்னா கண்டிப்பாக ஈரான் பின்வாங்காது என்பதை சொல்லக்கூடிய ஓல்மர்ட் தொடர்ச்சியாக என்ன சொல்றாருன்னு கேட்டா, தொண்ணூறு மில்லியன் மக்கள் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரிய வரலாற்றை கொண்ட பாரசீகத்தை பத்தி பேசுறாரு, ஈரானை பத்தி பேசல அவரு. பாரசீகம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட ஒரு நாட்டை மண்டியிட வைக்க வேண்டும் என்று நினைப்பது ஆணவம் கொண்ட ஒரு தனம் மட்டுமல்ல, அது ஒரு நம்பிக்கை ஈனத்தின் உச்சகட்டம். அப்படி செய்ய முடியாதுங்கிறாரு. அதை உண்மையிலேயே கரெக்டாக புரிஞ்சது எஹுட் ஓல்மர்ட் மட்டும் தான். ஏன்னா வரலாற்றில் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. நம்ம ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்னு சொல்லியிருக்கோம். அதில் உங்களுக்கு அந்த ஈரானுடைய பாரசீகத்தில் வரலாறு நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் போதே இருந்த இரண்டு மாபெரும் வல்லரசுகள், அதுல ஒன்னு ரோம் சாம்ராஜ்யம், ரெண்டாவது பாரசீக சாம்ராஜ்யம். அந்த விவகாரத்தில் தான் ஒலிபத்தி ரூம் என்கிற அந்த வசனம் எல்லாம் இறங்குறது. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த சண்டை. இன்னைக்கு ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருக்கிறாங்கல்ல, அதை விட பல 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 மடங்கு உயரத்தில் இருந்தவர்கள், ஆயுத பலத்தில் இருந்தவர்கள். அப்படி அந்த காலகட்டத்தில் இருந்தே பாரசீகம்ங்கிறது ஒரு பெரும் சாம்ராஜ்யமாக இருந்தது. அதைத்தான் எஹூட் ஓல்மர்ட் என்ன சொல்றாருன்னா, ஆயிரக்கணக்கான வருஷம் பழமை வாய்ந்த பாரம்பரியம் கொண்ட ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு ரெண்டு நாள் அடிச்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனமானது என்று சொல்வது மட்டுமல்லாம, மிகவும் வேதனையான அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகும் ஈரான் சரிந்து விடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஈரான் மேல அட்டாக் பண்ணினது வேதனையாக இருக்கு, அந்த அளவுக்கு ஈரானுக்கு பாதிப்பான் அவர் சொல்றாரு. ஆனாலும் ஈரான் வீழ்ந்துருமான்னு கேட்டா ஈரான் வீழாது என்று சொல்லி எஹூட் எஹூட் ஓல்மர்ட்டை பொறுத்தவரையில அவரும் gaza வில் குண்டு போட்டு ஒரு ஆள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆனா இஸ்ரேலுடைய வரலாற்றில் வந்த பிரைம் மினிஸ்டர்கள்ல கொஞ்சம் மூளை உள்ள பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி சொல்லலாம். கொஞ்சம் அறிவாளியாகவும் இருந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் தான். அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இன்னும் சக்தி வாய்ந்த பல ஏவுகணைகளும் ஆயுத களஞ்சிகள் களஞ்சியங்களும் ஈரானிடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி இஸ்ரேலுக்கு சொல்லுகிறவர் தொடர்ந்து சொல்றாரு. காசாவில் தடுமாறிக்கொண்டிருக்கக்கூடிய யுத்தத்தில் இருந்து உலகத்தை திசை திருப்புகிற நோக்கத்தில் nethanyahu வெற்றி பெற்றிருக்கிறார். அழகா சொல்லியிருக்காப்ல. காசாவுல தோத்து போகிற யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது, அதுல இருந்து உலகத்தை திசை திருப்புறதுக்கு தான் ஈரானுக்கு போய் இவர் அடிச்சிருக்கிறாரே தவிர வேறு எந்த வெற்றியும் அடைகிறதுக்கு கிடையாது. அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஈரானுடைய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பையும் அதே நேரத்தில் காசாவுல யுத்தத்தில் இருந்து வெளியேறுவதற்கான ஒரு வாய்ப்பையும் nethanyahuக்கு கொடுக்குதுங்கிறாரு. ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கிறார். இப்ப சான்ஸ் கிடைச்சிருக்குது, America உள்ள வந்து அடிச்சதை வச்சே நாங்க யுத்தத்தை நிறுத்துறோம்னு அறிவிச்சிரு, iran iran attack பண்ண மாட்டோம்னு அறிவிச்சிரு. அதே நேரத்தில் நாங்க வந்து காசாவுல இருந்து இனிமே யுத்தம் பண்ண மாட்டோம்னு வெளியே வந்துரு, இதுதான் உனக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு ராஜா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, ஒரு தகப்பன் மாதிரி உட்கார்ந்து nethanyahuக்கு அட்வைஸ் பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, கடந்த கால அனுபவம் nethanyahuக்கு ஒரு யுத்தத்தை எப்படி ஆரம்பிக்கணும் என்பதை படித்து கொடுத்திருக்கிறது. ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிற, சண்டையை ஆரம்பிக்கிறது பெரிய விஷயமா, அது ரொம்ப nethanyahuக்கு தெரியும். ஆனா அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திறமையோ தைரியமோ ஆற்றலோ nethanyahuக்கு சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு என்னன்னா.